நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய விற்பனை பதிவில் பியூர் ஜெர்சியில் ஒரு காளை கன்று ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்லா சூப்பரான குவாலிட்டியில் அருமையான வளர்ப்புங்க. ஒரு வருடம் 3 மாத காலம் ஆகுதுந்தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நல்லா 5 அடி உயரம் கொண்ட காளை அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. நல்லாவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்டது. சிறு வயசுலேருந்தே வளர்த்துருக்காங்க. சுழித்தவரெலாம் எதுவும் இல்லை, சுழி சுத்தமானதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் எந்த ஒரு பாய்ச்ச குணம் இல்லாதது அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்பில் சொல்லியிருக்காங்க. இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இதனுடைய விற்பனை விலையை பொறுத்தவரை மிக மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காங்க. ஒரு 18,000 சொல்லியிருக்காங்க. 18,000 சொன்னாலும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, அனுசரிப்பு உண்டு அப்படின்னு தாங்க மாட்டுக்கார தரப்புல சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் நபர்கள் தாராளமாக அவரோட காண்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லா சூப்பரான வளர்ப்புல நல்லா வாட்ட சாட்டமாக இருக்குது. பூச்சி காளைக்கெல்லாம் பயன்படுத்தலாங்க. வாங்கினா பியூர் ஜெர்சிங்கிறதுனால தாராளமாக பூச்சி காளைக்கு பயன்படுத்தலாங்க. அதனால் தாராளமாக இந்த கிடாரியை வளர்ப்புக்கு போய் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை கறிக்கு வாங்குறனாலும் வாங்கிக்கோங்க.